எழுபத்தி ஒன்பது ஒன்று முதல் பதிமூன்று வரை தேவனே புறச்சாதியார் உமது சுதந்திரத்தில் வந்து உமது பரிசுத்த ஆலயத்தை தீட்டுப்படுத்தி எருசலேமை மண்மேடுகளாக்கினார்கள் உமது ஊழியக்காரரின் பிரேதங்களை ஆகாயத்து பறவைகளுக்கும் உமது பரிசுத்தவான்களின் மாம்சத்தை பூமியின் மிருகங்களுக்கும் இரையாக கொடுத்தார்கள் எருசலேமை சுற்றிலும் அவருடைய இரத்தத்தை தண்ணீரைப் போல சிந்தினார்கள் அவர்களை அடக்கம் பண்ணுவாரும் இல்லை எங்கள் அயலாருக்கு நிந்தையும் எங்கள் சுற்றுப்புறத்தாருக்கு பரியாசமும் சக்கந்தமும் ஆனோம் எதுவரைக்கும் கர்த்தாவே நீர் என்றைக்கும் இருப்பீரோ உம்முடைய எரிச்சல் அக்கினியைப் போல் எரியுமோ உம்மை அறியாத ஜாதிகள் மேலும் உமது நாமத்தை தொழுது கொள்ளாத ராஜ்யங்கள் மேலும் உம்முடைய உக்கிரகத்தை ஊற்றுவிடும் அவர்கள் யாக்கோப்பை பட்சித்து அவன் குடியிருப்பை பாழாக்கினார்களே பூர்வகாலத்து அக்கிரமங்களை எங்களுக்கு விரோதமாக நினையாதையும் உம்முடைய இரக்கங்கள் சீக்கிரமாக எங்களுக்கு நேரிடுவதாக நாங்கள் மிகவும் தாழ்த்தப்பட்டு போனோம் எங்களை ரட்சிக்கும் தேவனே நீர் உமது நாமத்தின் மகிமையின் நிமித்தம் எங்களுக்கு உதவி செய்து உமது நாமத்தின் நிமித்தம் எங்களை விடுவித்து எங்கள் பாவங்களை நிவர்த்தியாக்கும் அவருடைய தேவன் எங்கே என்று புரஜாதிகள் சொல்லுவானேன் உமது ஊழியக்காரருடைய சித்துண்ட இரத்தத்தின் பழிவாங்குதல் ஜாதிகளுக்குள்ளே எங்கள் கண்களுக்கு முன்பாக விளங்கும்படி செய்யும் கட்டுண்டவனுடைய பெருமூச்சை உமக்கு முன்பாக வரட்டும் கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை உமது புயத்தினால் உயிரோடு காத்தள்ளும் ஆண்டவரே எங்கள் அயலார் உம்மை நிந்தித்து நிந்தையை ஏலத்தனையாக அவர்கள் மடியிலே திரும்ப பண்ணும் அப்பொழுது உம்முடைய ஜனங்களும் உம்மை உம்முடைய மேய்ச்சலின் ஆடுகளுமாகிய நாங்கள் உம்மை என்றென்றைக்கும் புகழுவோம் தலைமுறை தலைமுறையாக உமது ஸ்துதியை சொல்லி வருவோம் என்றார் என்பதே ஆமேன்